கேரளாவில் முதன் முறையாக தன்னுடைய கணக்கை தொடங்கியிருக்காங்க பாஜக. நடிகர் Suresh Gopi திருச்சூரில் வெற்றி பெற்றிருக்காரு. பொதுவாக கேரளா அப்படின்னாலே அங்கே கம்யூனிஸ்டுகள் ஜெயிப்பாங்க, இல்லாட்டி அங்கே காங்கிரஸ் ஜெயிப்பாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில தான் அங்கே ஒரு மிகப்பெரிய போட்டி நடக்கும். காலங்காலமாக அதான் நடந்துட்டு இருக்கு. இப்போ வரை அங்கே இருக்கக்கூடிய நடைமுறை அப்படின்னா இந்த நடைமுறை தான். ஸோ ஆனால் இப்போ அது கொஞ்சம் அப்படியே மாறி இருக்கு. கடந்த 2019ஆம் ஆண்டு லோக்சபா தேர்தல் நடந்தது. ஸோ அதில் வந்து சிபிஐ வந்து ஒரு இடத்துலையும், காங்கிரஸ் 15 இடத்துலையும், புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சி ஒரு இடத்துலையும், கேரளா காங்கிரஸ் ஒரு இடத்துலையும், IUML 2 இடத்துலையும் ஜெயிச்சிருந்தாங்க. கேரளாவில் மொத்தம் 20 தொகுதிகள் இருக்குது. கேரளாவில் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளின்படி காங்கிரஸ் அதிக இடங்களில் ஜெயிப்பாங்க அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. EDG வெளியிட்ட அந்த ஒரு கணிப்பின்படி கேரளாவில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு இடத்துலையும், காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய ஜனநாயக முன்னணி வந்து 19 இடங்களையும் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னொரு பக்கம் சி ஓட்டர் கருத்து கணிப்பில் காங்கிரஸ் தலைமையிலான யூடிஎஃப்க்கு 17லேருந்து 19 இடங்களும், என்டிஏக்கு 1லேருந்து 3 இடங்களும் கிடைக்கும் அப்படின்னு கணிச்சிருந்தாங்க. ஆக்சிஸ் my India கணிப்பில் பாஜக 2லேருந்து 3 இடங்களும், காங்கிரஸ் 13லேருந்து 14 இடங்களும், LDF ஒரு இடத்துலையும் ஜெயிக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க கணிச்சிருந்தாங்க. ஸோ இந்த கருத்து கணிப்பின்படி தான் காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய ஜனநாயக முன்னணி 18 தொகுதிகளும் இப்போ முன்னிலையில் இருக்காங்க. இதில் காங்கிரஸ் மட்டுமே 13 இடங்கள்லையும், IUML கட்சி 2 இடங்கள்லையும், கேரள காங்கிரஸ் ஒரு இடத்துலையும், RSP கட்சி ஒரு இடத்துலையும் முன்னிலையில் இருக்காங்க. அதே நேரம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு இடத்துல முன்னிலையில் இருக்கு. பாஜக ஒரு இடத்துல ஜெயிச்சிருக்காங்க. கேரளாவில் இருக்கக்கூடிய திருச்சூர் தொகுதியில் பாஜக வேட்பாளரும் நடிகருமான Suresh Gopi ஜெயிச்சிருக்காரு. தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்க அந்த கடைசி அறிவிப்பின்படி பாஜக வேட்பாளர் Suresh Gopi 3,96,881 வாக்குகளும், கம்யூனிஸ்ட் வேட்பாளர் சுனில்குமார் 3,23,761 வாக்குகளும், காங்கிரஸ் கட்சியினுடைய முரளிதரன் 3,15,546 வாக்குகளும் வாங்கியிருக்காங்க. இதில் வெற்றி வாக்கு வித்தியாசம் எப்படிங்கிறத தேர்தல் ஆணையம் இதுவரை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கல. அதே போல் வயநாட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் நட்சத்திர தலைவர் வந்து ராகுல் காந்தி போட்டியிடுறாரு. அவரை எதிர்த்து இந்திய கம்யூனிஸ்டினுடைய மூத்த தலைவர் டி ராஜாவின் மனைவியான ஆனி ராஜா போட்டியிடுறாங்க. பாஜக சார்பில் அம்மாநில தலைவர் சுரேந்திரன் போட்டியிடுறாங்க. இங்கே ராகுல் காந்தி 5,58,767 வாக்குகள் பெற்று முன்னிலையில் இருக்காரு. இவரை எதிர்த்து போட்டியிட்ட டி ராஜினுடைய மனைவியான ஆனி ராஜா 2,50,953 வாக்குகள் மட்டுமே வாங்கியிருக்காரு இதுவரை. இது மூலமாக ராகுல் காந்தி வந்து ஒரு 3 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலையில் இருக்காங்க. இந்த முன்னிலை நிலவரம் வந்து ராகுல் காந்தியினுடைய வெற்றி உறுதியாயிருச்சு அப்படின்னா அங்கே சொல்லப்படுது கிட்டத்தட்ட. அதே நேரம் கம்யூனிஸ்டுகளுடைய கோட்டையாக கருதப்படுற கேரளாவில் வந்து ஒரு வீழ்ச்சியும் அங்கே பார்க்க முடியுது. வெறும் ஒரு தொகுதியில் தான் முன்னிலை வகிக்கிறாங்க அப்படின்னாலும் இது ஒரு விஷயமா பார்க்கப்படுது, ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அலத்தூர் தொகுதியில் கம்யூனிஸ்ட் வேட்பாளர் 21,542 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலையில் இருக்காரு.
காங்கிரஸ் வந்து 35% வாக்குகளோட 18 இடங்கள்ல அவங்களும் முன்னிலையில் இருக்கிற நிலையில மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி 24.52% வாக்குகள் வாங்கியும் ஒரு இடத்துல தான் முன்னிலையில் இருக்காங்க. பாஜக 16.25% வாக்குகளோட ஒரு இடத்துல வெற்றி மற்றும் மற்ற இடங்கள்ல கொஞ்சம் முன்னிலை மாறி மாறி அவங்க வந்துட்டு இருக்காங்க. ஸோ பாஜகவினுடைய வாக்கு சதவீதம் கடுமையாக அதிகரிச்சிருக்கு கேரளாவில். இது கம்யூனிஸ்டுகள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த ஒரு எலெக்ஷன் ரிசல்ட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்தையும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக நடிகர் Suresh Gopi யோடைய வெற்றியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க.